பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நான் உன்கிட்ட சொல்லுவேன் பாக்கியா, அதை நீ ஏற்றுப்பியா? முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லுங்க. இல்லை நீ மட்டும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி இருக்க போகிற? உனக்குன்னு ஒரு துணை வேண்டாமான்னு சொல்லி கேட்டதும் என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்குன்னு துணையா? எதுக்காக எனக்குன்னு ஒரு துணை? என்னுடைய பசங்க எனக்காக இருக்காங்க. எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க எனக்காக வந்து நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது எனக்குன்னு துணை எதுக்காகன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எத்தனை நாளைக்குமா அவங்களே வந்து உனக்காக நிற்க முடியும்? அதனால உனக்கான ஒரு லைஃப்பை நீ பார்த்துக்கிறது உனக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ உன் புருஷனே இருக்கட்டும், ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க லைஃப் அவங்க சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்குன்னு வேலை இருக்குது. உன்னை பார்த்துக்க அவங்களுக்கும் அவங்கள பார்த்த உக்க உனக்கும் சொல்லிட்டு ஒரு துணை கண்டிப்பாக தேவை. இல்லை எனக்கு அப்படி ஒரு எண்ணம் கிடையாது. என்னுடைய பொண்ணு இனி அவன் நல்லபடியாக படிக்க வச்சு அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவளுக்கு அமைச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் எழிலோட பசங்க, செலினோட பசங்க இவங்களை வளர்த்து அவங்கள பெரிய ஆளாக்கணும். இந்த மாதிரி மட்டும்தான் என்னுடைய எண்ணமே தவிர எனக்கு அடுத்த கட்ட லைஃப்ன்றது எதுவுமே கிடையாது. அதை பற்றி நான் யோசிக்கிறதா எண்ணமும் கிடையாது. என்னுடைய மாமனார் மாமியார் இவங்கள பார்த்துக்கிட்டு என்னுடைய லைஃப் போகட்டும், இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. பாக்கியா சொன்னதை கேட்டு பழனிசாமியோட அம்மா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.